ஹலோ மக்களே, எங்கள் வீட்டில் வளர்க்குற ஆடு மாடுகளுக்கு எப்படி தண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்காக அரிசி ஊற வச்சுருப்போம். அந்த கழனி தண்ணியை நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். பொதுவாக எல்லார் வீட்லேயும் ரெண்டு தரக்க தான் கழனி பிடிப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஆட்டுக்கோசரமே மூணு நாலு டைம் நாங்கள் கழனி பிடிச்சி அந்த தண்ணியை சேகரித்து வச்சுப்போம். அப்புறம் எங்கள் வீட்டில் தேவைப்படாத துவரம் பருப்பு இருந்துச்சு, அது ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நாங்கள் ஆடிப்பட்டம் போட்ட விதைப்பருப்பு மிச்சம் இருந்தது, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நாங்கள் வாசத்துக்காக அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம். அரிசி அதிகமாக சேர்க்காதீங்க, வாசத்துக்காக மட்டும் இருந்தாவே போதுமான அளவு தான். இதை ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு நம்ம அரைச்சதை கலந்துக்கலாம். நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு மாடுகளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதுக்கேற்ற கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் காய்கறிகள் கழுவுன தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஏன்டா ரோஸ் கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் வீட்டில் பீட்ரூட் குழம்பு, அதை கழுவுறனால தண்ணி ரோஸ் கலராக மாறிடுச்சு. இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கை உப்பள்ளி நம்ம தண்ணியில் அப்படியே கரைச்சி விட்டுறலாம். கரைச்சி விட்டதுக்கப்புறம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொண்டு போய் ஆட்டுக்கிட்ட வச்சிடலாம். கொண்டு வந்து வச்சோடனே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆடு நல்லாவே தண்ணி குடிக்குது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். இந்த அரிசி பருப்புலாம் உங்களுக்கு கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்லை, வெறும் கழனி தண்ணி எடுத்து உப்பு ஒரு கை கரைச்சி வச்சிங்கனாவே தண்ணி நல்லாவே குடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. Tata, bye bye.